பாருங்க, என்னன்னு சொன்னால் இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறபடியா சின்னதாக வெட்டுறோம். என்னன்னு சொன்னால் இப்போ இந்த இந்த கோது இருக்குது தானே பாருங்க, இவ்வளோ கோது இவ்வளோ நண்டுல இருக்குது, இவ்வளோ தான் எங்களுக்கு வந்திருக்கு. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு சமையல் செய்ய போகிறோம். அதாவது ஒரு பொரிக்க போகிறோம் ஒரு கடல் உணவை. அதாவது நீங்கள் சில பேர் வந்து இந்த இதை சாப்பிட்டுருக்க மாட்டீங்க, டப்பி அல்லது ஒரு நண்டு வகை தான், சிங்கி நண்டுன்னு சொல்லுவோம். இப்போ லொப்ஸ்டர் மாதிரி இதுவும் ஒரு வகையான நண்டு. அந்த நண்டு தான் வந்து நாங்கள் இன்றைக்கு உடைச்சு அவிச்சு அதை பொரிச்சு சாப்பிட போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ள போ.
பாருங்கோ, இதான் வந்து சிங்கி நண்டு, டப்பின்னு சொல்லி நம்ம ஊர் வழியே. இதை வந்து பாருங்க துடிக்குது, உயிரோட ஒன்றோட துடிக்குது. இதை என்ன செய்யணும்னு சொன்னால் கடலை பிடிக்கிறது, கூட அந்த ரோலர்கள் வள்ளங்கள்லாம் வரும், ஆழ்கடல் மீன் எல்லாம் இருக்கும். இது இந்த செம்பார நண்டு அதில் மாதிரி, இந்த என்ன சொல்கிற லொப்ஸ்டர் அதில் மாதிரி இதுவும் ஒரு நண்டு, சிங்கு நண்டு இல்லை டப்பின்னு சொல்லிவிடும். இதுக்குள்ளே இருக்கிற உள்ளே இருக்கிற ச தசையை தான் வந்து சாப்பிட்றது. கறியாச்சியோ பொரிச்சோ என்னன்னு செய்து சாப்பிடலாம். நாங்களும் வந்து இன்றைக்கு என்ன சொல்கிற கறியாச்சியை வந்து இதை அவிக்கிறதா முதல்ல அவிச்சு போட்டு தான் அப்புறம் கோது கலட்டலாம். அவிச்சிட்டு பிறகு உள்ளே இருக்கிற அந்த தசையை மட்டும் எடுக்கிறது. பாருங்க, உள்ளே இருக்கிற அந்த இதுக்குள்ளே இருக்கிற தசை மட்டும் தான் எடுக்கிறது.
டப்பி நண்டு என்னன்னு சொன்னால் ஒரு சுவத்த கலர், மஞ்சள் மாதிரி டார்க் கலர், ஒரேஞ்ச் மாதிரி எல்லாம் சுவத்த கலரில் வரக்கூடிய மாதிரி வந்து அவிஞ்ச அப்புறம் தான் வந்து இந்த ஓடெல்லாம் கரண்டி போட்டு உள்ள இருக்கிற தசையை எடுத்துட்டு பிறகு கறியாச்சிரோ இல்லை பொரிக்கிறதோ எதுனாலும் செய்யணும். பாருங்க, எவ்வளோ நேரம் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து அடுப்பில் அவிஞ்ச கொண்டே இருக்குது. நல்லா அடுப்பு எரிக்க வேணும். பாருங்க, அந்த கலர் மாறிக்கொண்டு இருக்குது. பாருங்க, இடத்துல எல்லாம் வந்து ஒரு ஒரேஞ்ச் கலரில் மாறுது அந்த ஓடுகள் எல்லாம். பாருங்கோ, அந்த இறக்குறதுக்குரிய இது வந்துட்டு கலர் வந்து ஒரு சிவத்த கலர் மாதிரி ஒரு ஒரேஞ்சு டாக்கோட வந்திருக்கு பாருங்க. ஒரு சிவப்புக்கும் ஒரேஞ்சுக்கும் இடையில இருக்குது. இறக்க போகிறோம். இனி இறக்கிட்டு இது உடைச்சா சரி. பாருங்கோ, சு எப்படி வந்திருக்கணும் எனக்கு சட்டப்படி இருக்கு பாருங்க. அந்த வாசம் எல்லாம் அந்த வேறு லெவலில் இருக்கு. இப்போ இதை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த ஃபைவ் ஸ்டார் செவன் ஸ்டார் ஹோட்டலில் வந்து இதை முழுசாவே இதை உடைச்சி நடுவுக்கு தசையை எடுத்துட்டு அதெல்லாம் வந்து கறியோ டெவல் மாதிரி ஆக்கிட்டு அதுக்குள்ளே வச்சுட்டு இந்த இலக்குள்ள எல்லாம் வச்சு கொடுப்பாங்க. வெள்ளைக்கார விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இதை பொரிக்க போகிறோம். வாசம் பாருங்க, அப்படி அந்த வாசம் பாருங்க, இந்த ஏரல் லொப்ஸ்டரில் வர வாசம் இதுலேயும் இருக்குது. இதுக்குள்ள இருக்கிற தசையை எடுத்துட்டு நாங்கள் பொரிக்க போகிறோம். வாங்க உடைப்போம் முதல்.
பாருங்க, என்னென்னு சொன்னால் இதுக்குள்ள இருக்கிற அந்த சுடுதண்ணியை ஊற்றி போட்டு நல்ல தண்ணி விட்டு தான் அதை உடைக்கலாம். பாருங்க, அந்த சுடுதண்ணியில் மூத்திரம் அந்த சுட சுடதுக்கு வந்து கை வைக்கலாது. அப்போ சுடுதண்ணி நாங்கள் அவிச்ச அவிக்கிற வந்து உள்ளே வடிய அவியணும்டாக்காண்டி, மற்ற கோது கலராது, அதுக்காண்டி தான் அவிக்கிறது. பாருங்க, அதே இருக்கும் அந்த நல்ல எண்ணெய் விட்டுட்டு இருக்கும், அதே மலசி போட்டு அந்த தண்ணியை ஊற்றி போட்டு திருப்பி வேறு தண்ணி விட போகிறோம். இது நாங்கள் அவிக்க மாதிரி பார்த்தா ஒரு ஊத்த கலரில் அந்த பாசியெல்லாம் படிஞ்சு மற்ற ஒரு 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 டார்க் பச்சை கலர், சாணி பச்சை கலர் மாதிரி ஒரு கலர்லாம் வரும் டப்பி வரைக்கும். ஆனால் உயிரோட வரும். அந்த டப்பி அந்த தலை வந்து இப்படி அடிச்சு அடிச்சு கொண்டு இருக்கும், உயிரோட வரும். என்ன சொன்னால் கடல் உணவிலேயே வந்து இந்த டப்பிகள் வந்து பெரும்பாலான சந்தைகளில் வந்து விற்கிறே இல்லை. இந்த எல்லாம் ஏற்றுமதிக்குரிய சாமான். இதெல்லாம் வந்து என்ன சொல்ல அப்சர் மாதிரி ஏற்றுமதி செய்கிற உள்ளூர் உள்ளூர் என்ன சொல்றது வியாபாரங்கள்ல இல்லை, சந்தை வழியே இருக்கிறது குறைவு. சில இடங்கள்ல இருக்கும். ஏன்னா சில சீசனுக்கு தான் அது பாடும். பாருங்கோ, நான் உடைக்க போறேன். இது வந்து உடைக்கிறது பெரிய வேலை இல்லை. இங்க என்னன்னு சொன்னா இந்த இவ்விடங்கள் இருக்குது தானே, இதுக்கு மட்டும்தான் தசை இருக்கும். இது மட்டும் வெறும் கோது. இப்படி இதை அமர்த்தி போட்டேன் அவஞ்ச வழியெல்லாம் நம்ம ஈஸியாக உடவிடும். நாங்கள் இதை அப்படி எடுத்து விட்டோம்னா சரி, இந்த வெளிப்பக்கமாக இங்கே இது வந்தோடனே அந்த கோது வந்துடும். இங்கே ஈஸியாக வருது பாருங்க. இந்த நடுவுக்கு இருக்கிற இதுதான் தசை. இந்த இவ்வளோ அந்த நொமண்டுக்குள்ளே இவ்வளோ தான் தசை. பாருங்க பாருங்க தசையை பாருங்க. இந்த இவ்வளோ கோது. இதை என்ன செய்வாங்கன்னா பெரிய கொட்டல் வழி என்ன செய்வாங்கன்னா அதெல்லாம் ரெடி பண்ணி போட்டு இதுக்குள்ளேயே வச்சுட்டு அதை அப்படியே முழுசாக வைப்பாங்க. இதான் நண்டு பாருங்க, நண்டுன்ற கண்ணை பாருங்க. வந்து இவர் இதை தான் அடிப்பார், இப்படி அடிச்சு அடிச்சு தான் ஓடுவார். பாருங்க, அடுத்த காட்டுற நெஞ்சு பாருங்க. பார்த்தா இதை பெருசாக கிடக்குது. இதே ஒரு கால் கிலோ நிற்கும் போடாது. நாங்கள் உள்ள உள்பக்கம் இதுதான் தசை. பாருங்க, என்னென்னு சொன்னால் இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கக்கூடிய சின்னதாக வெட்டுறோம். என்னென்னு சொன்னால் இப்போ இந்த இந்த கோது இருக்குது தானே பாருங்க, இவ்வளோ கோது இருக்குது. இவ்வளோ நண்டுல இருந்து இவ்வளோ தான் எங்களுக்கு வந்திருக்கு. இந்த மட்டி ஏரல்ல இருக்கிற மாதிரி தான் கோதுகள் கழிவு தான் கூட வரும். இந்த தசையாக இருக்கிற பகுதி வந்து கொஞ்சம் தான் வரும். பாருங்க, இதில் பாருங்க இவ்வளோ வந்திருக்குது. ஒரு பொரிக்கிற களை வெட்ட மாதிரி தான் வந்திருக்கு. இவ்வளோ நண்டு நாங்கள் உடைச்சும் பாருங்க, கோது தான் கழிவு தான் கூடவா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்குரிய அந்த உள்ளுடன் தசையில் வந்து குறைவாக தான் இருக்குது. இவ்வளோ தான் சாப்பிட வேண்டிய பகுதி பாருங்க. அதை நாங்கள் சின்ன சின்ன வெட்டணும். ஏன்னா ஒன்று இப்போ இப்படி பெருசு பெருசாக இருக்குது, அதை நாங்கள் சின்ன சின்ன வெட்டுறோம்.
இது வந்து சின்னாக்கள்லாம் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. பொரிச்சு போட்டு சோறோட கொடுத்தா வடிவாக விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, ரெடி ஆகிட்டுது. சிங்கி நண்டை வந்து நாங்கள் உடைச்சு அவிச்சு உடைச்சு இப்போ சின்ன சின்ன வெட்டி வச்சுக்கிறோம். இனி இதுக்குரிய என்ன தூளெல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்தா சரி. ஒரு கிலோ நண்டு இருக்குது தானே, ஒரு கிலோ சிங்கி நண்டு டப்பி, ஒரு கிலோ டப்பி நண்டுல தசை வந்தது இவ்வளோதான். பாருங்க இவ்வளோ வந்திருக்கேன். ஒரு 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 வீட்டுக்கு தான் காணும் ஒரு ஒரு நேரத்துக்கு. இதை நாங்கள் பொரிக்க போகிறோம். பொரிச்சு போட்டு சாப்பிட்றோம். உண்டை பாருங்க, வீட்டை நான் சிங்கி நண்டு உடைச்சு கொண்டு கேட்க எங்களை ரெண்டு எங்களை வளர்ப்பு பிராணிகள் வந்து நிற்கிறேன் பாருங்க. டைகர் அண்ட் ஜூலி அவங்களுக்கு இந்த மச்சங்க நண்டா காணும். அது ரெடி அனுக்கிறேன். பாயினம் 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 வேறு வேறு என்னில் பாயினமா. டயருக்கு வேணுமோ? யாருக்கு வேணும்? ஜூலிக்கு வேணுமோ? ஜூலிக்கு வேணுமோ? டயருக்கு வேணுமோ? ஜூலிக்கு வேணுமோ? டயருக்கு வேணுமோ? சரி, நாங்கெல்லாம் பொரிச்சு போட்டு சாப்பிடுவோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் டப்பி நண்டு தான் இன்றைக்கு இதில் பொரியல் காட்ட போகிறோம். அதே நேரம் வந்து கறி வந்து எங்களை விட இன்றைக்கு என்ன சொல்கிற கோழிக்கறி காய்ச்சிருக்கோம். அப்போ கோழிக்கறியும் காய் அவிஞ்சோன் இருக்கும். அதே டைமில் வந்து நாங்கள் பொரிக்க போகிறோம். கோழிக்கறியோட டப்பி நண்டை பொரிக்கிறோம், சாப்பிட்றோம் இன்றைக்கு. பாருங்க, நாங்கள் வந்து பொரிக்கிறக்குரிய வேலையில் தொடங்குறோம். பாருங்க, இதான் அந்த தசை. அதுக்குள்ளே வந்து போதிய அளவு உப்பு போடுறோம். போதிய அளவு உப்பு. சில பேர் வந்து உப்பு குறைய சாப்பிடணும், சில பேர் கூட சாப்பிடணும். பிறகு வந்து என்னென்னு சொன்னால் தனி செத்தல் தூள் போடுறோம். பாருங்க, அதுவும் போதிய அளவு. சில பேர் வந்து உரைப்பு கூட சாப்பிடணும், சில பேர் குறைவாக சாப்பிடணும். நாங்கள் போதிய அளவு போடுறோம் எங்களுக்கு ஏற்ற மாதிரி. பாருங்க, அடுத்து வந்து மஞ்சள் தூள் போட போகிறோம். அதுவும் போதிய அளவு போடுறோம். அடுத்த இறைச்சி சரக்கு தூள் போடுறோம். அதுவும் போதிய அளவு போடுங்க. கூட போட்டாலும் ஒரு மாதிரி இருக்கும். இதை வந்து நாங்கள் கருவேப்பிலை போடுறோம். பிறகு கொஞ்சம் வெங்காயம் போடுறோம். நாங்கள் அதோட சேர்த்து பொரிக்கிறக்காண்டி போடுறோம். நீங்கள் தனியாகவே பொரிக்கலாம், பிரச்சனை இல்லை. பாருங்கோ, நாங்கள் அந்த சுவைக்காண்டி அப்படி போடுறோம். எல்லாத்தையும் சேர்த்து உண்டாக்கி விடணும்னா சரி. அந்த மசாலா தூளெல்லாம் வந்து உண்டாகணும். படியாக அதில் பிரண்டாக தான் பொரிக்க நல்லா இருக்கும். ஒரு சின்ன வேலை, நாங்கள் உடைச்சி அதை அவிகிறதான் பெரிய வேலை. அவிச்சு உடைச்சிட்டு எடுத்துட்டோம்னா சரி. தூளெல்லாம் போட்டு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டால் நல்லா நல்லா எல்லா இடம் பிடிச்சிருக்கும். நான் பொரிக்க போகிறோம். சட்டி வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய் விடுங்கோ. சட்டி வடியாக காஞ்ச அப்புறம் நாங்கள் எண்ணெய் விடுறோம். எல்லாம் வந்து ஊறிட்டுது. இது நாங்கள் பொரிச்சு எடுத்து சாப்பிட வேண்டிய. பாருங்க, பார்க்க ஆசை இருக்குது. நான் போட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டு எடுக்கலாம். சின்ன சட்டி. நாங்கள் அதை மெதுவாக அதை கிண்டி கிண்டி கிளறி விட்டு கொண்டு இருந்தால் தான் அது பொரிவிடும் எல்லா பக்கம்.
இதை ஒருக்கா சாப்பிட்டீங்கன்னா எல்லாரும் அதை விருப்பப்படுவீங்க, அப்படி தான் இருக்கும். அது பொறிவட்டுது நல்ல வாசமாகவும் இருக்குது, நேரம் பொன்னுரமாகவும் வந்துருக்கு பாருங்க. ஒரு பாருங்க பொன் பொன்னிறமாக இருக்குது பாருங்க. கலரை பார்க்கவே ஆசையாக இருக்குது பாருங்க. வாசம் சும்மா வேறு லெவலில் மூக்க துளைக்குது. நீ நாங்கள் சாப்பிட போகிறோம், எடுத்துட்டு சாப்பிட வேண்டிய பாருங்கோ. சாப்பாடு ரெடி. வல்லார சம்பல், கோழிக்கறி, அங்கால தயிரில் இது தயிரின் வெங்காயம் போட்டு எங்களோட பிரதான சாப்பாடு இருக்குது பாருங்க. டப்பியில் பொரிச்சது ரெடி. நாங்கள் சாப்பிட போகிறோம் பாருங்க. பார்க்கவே ஆசையாக கிடக்கு. எப்படா சமைப்போம் முழிக்கும் பொரிப்போம்னு நினச்சி கொண்டு இருந்தாங்க. ம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, உண்மையாகவே நல்லா இருக்குது. நாங்களும் சொல்கிறப்ப எங்களை காணொலியை பார்த்துட்டு நீங்களும் முயற்சி செய்து பார்க்கலாம். இது வந்து என்ன சொல்கிறது, லொப்சரை விட கொஞ்சம் விலை குறைவாக தான் இருக்கும். விலை குறைவு தான். அது நீங்கள் வந்து அந்த என்ன சொல்கிறது, உள்ளூர் வழியை இப்போ கடற்கரையோடு சேர்ந்து இருக்கிறார்கள்னு சொன்னால் நேரடியாக இப்போ கடற்கரை பக்கத்தில் இருக்க சந்தை வழியை வாங்கினீங்கன்னா கொஞ்சம் மலிவாக இருக்கும். ஓகே ரவுலே, இன்னொரு காலில் உங்களை சந்திக்கும் முறை விட வருகிறேன். என்று உங்கள் valvai sulax. பாய் பாய். பாருங்க என்னன்னு சொன்னால் இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறபடியா சின்னதாக வெட்டுறோம். என்னன்னு சொன்னால் இப்போ இந்த இந்த கோது இருக்குது தானே பாருங்க, இவ்வளோ கோது இருக்கு, இவ்வளோ நண்டில் இருக்கு பாருங்க, இவ்வளோ தான் எங்களுக்கு வந்திருக்கு.